மலாயா பல்கலைக்கழகத்தின் அறுபத்தி நான்காவது பட்டமளிப்பு விழாவில் இந்திய ஆய்வியல் துறையில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம் வழங்கும் நிகழ்வு இந்திய ஆய்வியல் துறையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வில் பதக்கம் பெற்ற மாணவர்கள் தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். பதினேழு ஆண்டுகளாக நம் இந்திய மாணவர்களை அங்கீகரித்து ஊக்குவித்து வரும் ஓம்ஸ் அறவாரியத்திற்கும் அதன் தலைவர் ஓம்ஸ் ப தியாகராஜனுக்கும் தங்கள் நன்றியை அவர்கள் தெரிவித்துக் கொண்டனர். நம்மவர்கள் கல்வி பெறுவதற்கு எவ்வளவு சிரமங்களை மேற்கொள்கிறார்கள். அத்தகையவர்களின் வெற்றியை ஊக்குவிக்கும் விதமாக வழங்கப்படும் இது போன்ற தங்க விருதுகள் எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை அவர்களின் பேச்சில் உணர முடிந்தது. அதில் அலோஸ்டாரைச் சேர்ந்த பத்திரிகை வியாபாரியான சுந்தர பாண்டியன் கனகேஸ்வரி தம்பதியரின் மகள் புவனேஸ்வரி சுந்தர பாண்டியன் தன் பெற்றோரின் தியாகத்தை, அவர்களின் வலியை கண்ணீர் பெருக்கெடுக்க சபையில் பேசியது அனைவரையும் கலங்கச் செய்தது. ஒரு பத்திரிகை வியாபாரியின் மகளும் பட்டதாரியாகலாம் என்பதற்கு சாட்சியாய் தான் நிற்பதாக பெருமிதத்தோடு அவர் கூறினார். தனது தந்தை ஒரு பத்திரிகை வியாபாரி என்றும் பத்திரிகை விற்பவரின் மகளுக்கு பல்கலைக்கழகமா எனும் கேலி கிண்டல்களுக்கு மத்தியில்தான் தாம் பல்கலைக்கழகத்தில் தற்போது சிறப்பு தேர்ச்சி பெற்று தங்கப்பதக்கம் பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இன்று நான் தங்கப்பதக்கம் பெறுகிறேன். இது என் பெற்றோருக்கான வெற்றி. ஆனால் நான் தங்கம் பெறும் அந்த உன்னத தருணத்தை, அவர்களின் சாதனைக்கான அங்கீகாரத்தை நான் பெறும் வேளையில் கூட அவர்கள் என்னோடு இருக்க முடியாத சூழல். அவர்களுக்கும் ஆசைதான் நான் தங்கம் பெறுவதை பார்க்க. ஆனால் நாளை மீண்டும் பத்திரிகை விற்பதற்கு என் தந்தை சென்றாக வேண்டும். பத்திரிகை விற்பனையாளர்களுக்கு விடுமுறை என்பதே கிடையாது. அந்த கட்டாயத்தின் பேரில் தங்கள் கனவு நனவான தருணத்தின் தங்க அங்கீகாரத்தை பார்க்காமல் சென்றுவிட்டனர். அந்த தியாகத்தின் திரு உருவங்களை நான் வணங்குகிறேன் என்று அவர் கூறினார். பத்திரிகை விற்பவரின் பிள்ளைக்கு பல்கலைக்கழகமா என எள்ளி நகைத்த கூட்டத்திற்கு முன் என்னையும் என் அக்காவையும் பட்டதாரியாக்கி இருக்கிறார்கள். அதே பத்திரிகை வியாபாரிதான் என் அக்காள் ராஜ ராஜேஸ்வரி சுந்தர பாண்டியனை துன் ஹுசைன் ஓன் பல்கலைக்கழக பட்டதாரியாக்கினார். அடுத்து என் தம்பி ராகவேந்திரா சுந்தர பாண்டியன் பாலிடெக்னிக்கில் டிப்ளோமா பயில்கிறார். அவரும் பட்டதாரியாக மிளிரும் நாள் தூரமில்லை என உணர்ச்சி பெருக்கில் அவர் கர்வமாய் சொன்னதில் அந்த கர்வத்தை அனைவரும் வரவேற்று நெகிழ்ந்தனர். அந்த மாணவியின் தாய் தந்தையரை வாழ்த்தி மகிழ்ந்தனர். இவ்வேளையில் தனது மூன்று பிள்ளைகளையும் சிரமம் பாராது படிக்க வைத்து பட்டதாரியாக தலை நிமிர செய்த அந்த பெற்றோர்களை தமிழ் மலர் வாழ்த்துகிறது. மேலும் பதக்கம் பெற்ற அனைத்து சிறப்புக்குரியவர்களையும் தமிழ் மலர் வாழ்த்துகிறது.
தற்போது புவனேஸ்வரி சுந்தரபாண்டியன் தமிழ் கற்பித்தலில் பட்டயக் கல்வியை மேற்கொண்டு ஆசிரியராகும் தமது கனவை நோக்கி பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
சோர்வு அடைந்தாலும் சரி, அலைச்சலா இருந்தாலும் சரி, அவங்க வந்து விடிய காலையில அதிகாலையில மூணு மணிக்கு எழுந்து குளித்து அவங்க அந்த வேலைக்கு போய் தான் ஆகணும். பத்திரிகை வியாபாரத்துக்கு லீவே கிடையாது. என் அப்பா படிக்கல தான், ஆனா அவங்க பிள்ளைங்க பட்டதாரியா ஆகணும்னு சொல்லிட்டு அவ்வளவு அல்லும் பகலும் உழைச்சாங்க. எங்க காது படவே பேசிய நாட்கள் உண்டு. பாண்டி, நீ வந்து பேப்பர் வியாபாரம் தான் செய்யற, உன் பிள்ளைங்க பட்டதாரியா ஆகிடுவாங்களா என்று. ஆனா நான் இந்த மேடையில் நின்று சொல்றேன், பாண்டிய குடும்பத்துல ரெண்டு பட்டதாரிகள் உருவாயிட்டாங்க. என்னோட தகப்பனும் தந்தையும் இங்க வரல, ஏன்னா அதே காரணம் தான், நாளைக்கு பேப்பர் எடுக்க போகணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் அவங்கள பெருமைப்படுத்தி இருப்பேன்னு நினைக்கிறேன். ஐயா ஓம்ஸ் அவர்களுக்கும் இந்திய ஆய்வியல் துறை மாணவர்கள், விரிவுரையாளர்கள் அனைவருக்கும் இந்த தங்கப்பதக்க விழாவில் வந்து எங்களை சிறப்பித்ததற்கு மிகவும் நன்றி.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.